Arasial Garudan உறவுகளுக்கு வணக்கம்.
Arasial Garudan உறவுகளுக்கு வணக்கம்.
இன்னைக்கு நம்ம எதை பத்தி பேச போறோம் கோகுல்?
இன்னைக்கு தமிழகத்தையே திரும்பி பார்க்க வைத்திருக்கக்கூடிய ஒரு அரசியல் ஆளுமையாக சீமான் அவர்களே ஒரு சம்பவம் ஒன்று வந்திருக்கு. அதை வச்சுதான் இன்னைக்கு செய்தியே இருக்கு வனிலா.
அப்படி என்ன சம்பவம் நடந்துச்சு?
சமீபத்தில் மதுரை அரித்தாப்பட்டியில் டங்ஸ்டன் சுரங்கம் அமைக்கப்படுவது குறித்தான செய்திகள் பரவலாக ஊடகங்களில் வெளியானது. அது ஊடகங்களில் வெளியாகிறதுக்கு முன்பாகவே சீமான் அவர்கள் வந்து அது குறித்து ஒரு நீண்ட அறிக்கை ஒன்று விட்டிருந்தாங்க. சீமான் அவர்கள் நாம் தமிழர் கட்சியினர் அங்கே நேரடியாக களத்துக்கும் போயிருந்தாங்க. ஸோ அந்த அறிக்கையினுடைய பின்பு தான் இந்த செய்தியே வந்து ஊடகங்களுக்கே போச்சு. அது மூலமாக தான் இது ஒரு பேசு பொருளாகவும் இன்றைக்கு ஒரு போராட்ட குரலாகவும் களத்தில் எதிரொலிச்சது.
சரி, இப்போ அந்த சம்பவத்துல என்ன ஆயிருக்கு?
தமிழகத்தினுடைய முதலமைச்சரும் சரி, மத்திய அமைச்சர் கிஷன் ரெட்டியும் சரி, இவங்க ரெண்டு பேருமே இந்த திட்டத்தை இப்போ ஓரங்கட்டி வைக்கிற முடிவுக்கு வந்திருக்காங்க. இதற்கான முழுக்க முழுக்க கிரெடிட்ஸ் வந்து சீமான் அவர்களே சாரும்னு சொல்லலாம். அதாவது தமிழக முதலமைச்சர் சமீபத்தில் சட்டமன்ற கூட்டத்தில் பேசும் பொழுது, நான் முதலமைச்சராக இருக்கும் வரை அந்த டங்ஸ்டன் சுரங்கம் தமிழகத்தில் வரவிட மாட்டேன் அப்படின்னு ஒரு அழுத்தமான ஸ்டேட்மெண்ட்டை சொல்லியிருக்காரு. அண்ணாமலை அவர்கள் மத்திய அமைச்சர் கிஷன் ரெட்டி கிட்ட, சுரங்கத்துறை அமைச்சர் அவர்கள்ட்ட பேசும் பொழுது அவரும் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இந்த திட்டத்தை கைவிடுவதற்கான முயற்சியில் நாங்கள் ஈடுபட்டிருக்கோம், அதை வந்து நாங்கள் விரைவில் வந்து டெமாலிஷ் பண்ணிடுவோம், இந்த பிளானை நாங்கள் எக்ஸிக்யூட் பண்ண மாட்டோம் அப்படிங்கிற இடத்துக்கு மத்திய அரசும் வந்திருக்காங்க. ஸோ இப்படியாக தமிழ்நாட்டில் ஒரு ஒற்றை அரசியல் தலைவனாக மத்திய மாநில அரசுகளை அந்த மாதிரி ஒரு மக்கள் போராட்டத்தில் அவர்களை பின்வாங்க வைத்தது அப்படிங்கிறது நாம் தமிழர் கட்சியினுடைய ஒரு மிகப்பெரிய ஒரு சாதனைகளாக இதை நம்ம பார்க்கணும்.
இந்த வெற்றியை ஏன் நாம் தமிழர் கட்சி கொடுக்குறீங்க? எல்லாரும் தானே போராடினாங்க.
எல்லாருமே போராடினாங்க. ஆனால் எப்போ போராடினாங்க? இந்த பிரச்சனை குறித்தான முதல் அறிக்கை சீமான் கிட்ட வந்துச்சு மட்டும் நான் சொல்லலை. அந்த மக்கள் தொடர்ச்சியாக வந்து ரொம்ப நாளாக போராடிட்டு இருக்காங்க. ஆனால் அந்த மக்களுக்கு சரியான ஊடக வெளிச்சமோ இல்லை வேறு சில அரசியல் பிரபலங்களோ அங்கே போய் யாருமே பார்வையிடலை. அவர்களுக்கான ஒரு ஆதரவு குரலோ இல்லை போராட்ட குரலுக்கு வலு சேர்க்கவோ இல்லை. முதல் முறையாக ஒரு அரசியல் கட்சி அந்த இடத்துக்கு போய் காலடி வைக்கிறாங்க. அதுதான் நாம் தமிழர் கட்சியினர் சீமான் அவர்கள் போகிறாங்க. அங்கே போயிட்டு அந்த மக்களை சந்திக்கிறாங்க. இது என்ன திட்டம் என்ன ப்ராஜெக்ட்னு கேட்டு அறிகிறாங்க. அப்புறம் தான் சீமான் அவர்கள் கிட்ட இருந்து ஒரு அறிக்கை வருது. இது ஒரு பேசு பொருளாகுது, ஊடகங்களில் விவாத பொருளாக மாறுது. அப்புறம் இதனுடைய பின்னணி யாருன்னு சொல்லி ஆராய்ஞ்சு பார்க்கும் பொழுது மாநில அரசுகள் நேரடியாக ஒன்றிய அரசை கை காட்டிடுறாங்க. இந்த மாதிரி நீங்கள் தான் அந்த திட்டத்தை வந்து கொண்டு வராங்க, இது மாநில அரசுக்கு சம்பந்தம் கிடையாதுங்க, நீங்கள் ஒன்றிய அரசை கேளுங்கன்னு சொல்கிறாங்க. அப்புறம் இங்கே உள்ளவங்க ஒரு சில ஆதாரங்கள் எடுத்து போடுறாங்க, கிடையாது, கடந்த ஆண்டுகளில் திமுக அரசு தான் வந்து எங்களுக்கு அந்த மைன்ஸ் இருக்கக்கூடிய டங்ஸ்டன் எடுக்கக்கூடிய அந்த உரிமத்தை கொடுங்க அப்படின்னு சொல்லி மத்திய அரசாங்கத்துக்கிட்ட அனுமதி கோரியதாகவும், இங்கே வந்து நீங்கள் அந்த கனிமங்களை எடுத்துக்கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லி மத்திய அரசிற்கு அழைப்பு விடுத்ததே இங்கே இருக்கக்கூடிய மாநில அரசு தான் அப்படின்னு சொல்லி இவர்கள் ஒரு ஆதாரத்தை காட்ட, அதுக்கப்புறம் நாங்கள் அப்போ சொன்னதெல்லாம் கணக்கு இல்லைங்க, நாங்கள் இப்போ என்ன சொல்கிறோன்னா எங்களை தாண்டி இங்கே டங்ஸ்டன் சுரங்கம் யாரும் அமைக்க முடியாது, நாங்கள் அமைக்க விட மாட்டோம் அப்படின்னு சொல்லி திமுக அமைச்சர்கள்லாம் சொல்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி அமைச்சர்கள் ஒன்றிய அரசுங்கிற மாதிரி விஷயம் வரும்பொழுது தான் இந்த செய்திங்கிறது மாநிலம் முழுக்க ஒரு பேசு பொருளாகுது. ஆனால் அதற்கு முன்னாடியே ஒரு முதல் அறிக்கையை விட்டு இந்த போராட்டத்திற்கு பிள்ளையார் சொல்லி போட்டது அப்படின்னா அது சீமான் அவர்கள் தான். ஸோ நாம வந்து ஒரு போராட்டம் எந்த இடத்துல ஆரம்பிக்குது, எப்படி போகுது, அதில் ஒரே நிலைப்பாட்டோட யார் இருக்கா அப்படின்னு பார்க்கும்போது இந்த இடத்துல நாம் தமிழர் கட்சி தான் இருந்திருக்காங்க. அதனால அந்த வெற்றியை வந்து நம்ம அவர்களுக்கு தான் பறைசாற்றணும். அவர்களினுடைய முயற்சியால் இது வெற்றி அடைஞ்சிருக்குன்னு தான் நம்ம சொல்ல முடியும். வெண்ணிலா,
திமுக நாங்க தான் தடுத்தோம்னு சொல்றாங்களே, இதுக்கு உங்க பதில் என்ன?
திமுகவினர் தொடர்ச்சியா அந்த வெற்றியை கிளைம் பண்ணிட்டு வராங்க. டங்ஸ்டன் சுரங்கம் அமைக்காம தடுக்கிறது எங்களுடைய முதலமைச்சர் தான், எங்களுடைய திமுக ஆட்சியினர் வந்து தடுக்கிறாங்கன்றத ரொம்ப நாளாக கிளைம் பண்ணிட்டு இருக்காங்க. அதுவும் சமீபத்தில் ஸ்டாலின் அவர்கள் இந்த மாதிரி சட்டசபையில போயிட்டு எப்போ நான் முதலமைச்சராக இருக்கும் முறை டங்ஸ்டன் சுரங்கம் வராது, அப்படி வந்தால் நான் முதலமைச்சர் பொறுப்பில் இருக்க மாட்டேன், இது என் வாக்குறுதி அப்படின்னு பகிரங்கமாக ஒரு வாக்குறுதி கொடுத்துருக்காங்க. ஸோ இதுல இருந்து திமுக வந்து இது நாங்கள் தான் தடுத்திருக்கோம், இது எங்களுடைய முழு முயற்சியெல்லாம் தடுக்கப்பட்டிருக்குன்னு சொல்றாங்க. ஆனால் இதே திமுகவினர் சில நாட்களுக்கு முன்பு என்ன ஒரு ஸ்டேட்மெண்ட் சொன்னாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இந்த டங்ஸ்டன் சுரங்கம் அமைப்பதற்கான அந்த ஒரு உரிமமே வந்து அதிமுக தான் கொடுத்துருக்காங்க மத்திய அரசுக்கு. அதிமுக இந்த மசோதா, அதிமுக இந்த சட்ட மசோதாவை ஆதரிச்சு வாக்களிச்சிருக்காங்க நாடாளுமன்றத்தில். அதனால இது அதிமுகவும் மத்திய அரசு சேர்ந்து பண்ண திட்டம் தானே தவிர திமுகவுக்கு சம்பந்தம் இல்லை அப்படிங்கிறது அவரோட ஸ்டாண்டா இருந்துச்சு. இன்னும் சொல்ல போனால் சில தினங்களுக்கு முன்பு வரைக்கும் அதிமுக மேல பழி சுமத்திட்டு இருந்தாங்களே தவிர அந்த திட்டத்தை நாங்கள் தடுப்போம்னு உறுதியாக சொல்லலாம். இந்த போராட்டம் ஒரு மிகப்பெரிய அளவில் எப்படி டெல்டா மாவட்டங்களில் ஹைட்ரோ கார்பன் எடுக்கக்கூடிய அந்த ஒரு ப்ராஜெக்ட் வந்து மிகப்பெரிய அளவில் ஒரு பூதாகரம் வெடிச்சதோ அது மாதிரி அரிட்டாப்பட்டி டங்ஸ்டன் சுரங்கமும் ஒரு மிகப்பெரிய அளவில் ஒரு மக்கள் போராட்டமாக வெடிக்கக்கூடும் அப்படிங்கிறத அறிந்து கொண்ட ஆளும் தரப்பு இந்த மாதிரியான ஒரு ஸ்ட்ராங்கான ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காங்க. இருந்தாலும் ஆளும் தரப்புலையோ இல்லை ஆளும் வர்க்கத்திலேயோ இல்லாத ஒரு கட்சியாக இருக்கக்கூடிய நாம் தமிழர் போன்ற கட்சிக்கு இந்த வெற்றி அவர்கள் கொடுப்பது நிச்சயமாக வாய்ப்பு இல்லை தான். எப்படின்னா இப்போ நீங்கள் நாம் தமிழர் கட்சி எடுத்துக்கிட்டீங்கன்னா இவர்களுக்கு சட்டமன்ற உறுப்பினர்கள் இருக்காங்களான்னா கிடையாது, பாராளுமன்ற உறுப்பினர்கள் இருக்காங்கன்னா கிடையாது. அப்படி இருக்கும் பொழுது அதிகாரத்தை எந்தவித பங்கும் வகிக்காத நாம் தமிழர் தான் இந்த போராட்டத்தை முத முதல்ல வெளிச்சத்துக்கு கொண்டு வந்தாங்கன்றதை தாண்டி சட்டமன்றத்தில் போய் குரல் கொடுத்ததோ நாடாளுமன்றத்தில் பேசுறதுக்கான வாய்ப்புகள் கிடையாது. அதனாலேயே இதை நாங்கள் தான் அப்படின்னு திமுக கிளைம் பண்ணிக்கிறாங்க. ஆனால் அடித்தட்டிலிருந்து இந்த பிரச்சனையை வந்து முதல்ல ஆரம்பிச்சு இது ஒரு போராட்ட வடிவம் கொடுத்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சி தான். இது தடுக்கப்பட வேண்டியது, இது மக்களுக்கு எதிரான திட்டம் அப்படிங்கிற கருத்துருவாக்கத்தை உருவாக்குனதும் நாம் தமிழர் கட்சி தான். குறிப்பாக சீமான் அவர்கள் இது குறித்து பேசும்பொழுது கூட விளை நிலங்கள் பெருமளவு இதற்கு வந்து பாதிக்கப்படுது. அதாவது அவர்கள் வந்து ஒரு ஆராய்ச்சி மையம் அமைப்பாங்க, ஒரு சுரங்கம் தோண்டுவாங்க அப்படின்னாக்க விளை நிலங்கள் பெருமளவு சேதமடையும். அதுவும் அந்த கிராமமே வந்து விவசாயத்தை நம்பி வாழக்கூடிய ஒரு கிராமமாக இருக்குது. அவர்களுக்கு உரிய நஷ்ட ஈடும் கொடுக்காம நிலங்களை கையகப்படுத்தக்கூடிய விஷயங்களும் ஆரம்பத்தில் நடந்திருக்கு. அப்போ ஒரு நிலத்தை கையகப்படுத்தக்கூடிய விஷயம் எப்படி வந்து ஒரு மாநில அரசுக்கு தெரியாமல் நடந்திருக்கும் அப்படிங்கிறதும் அவர்களுடைய ஒரு கேள்வியா இருக்கு. மத்திய அரசாங்கம் வந்து நிலங்களை கையகப்படுத்தாலும் இங்கே உள்ள மாநில அரசு அதிகாரிகள் தான் பண்ணியிருப்பாங்க. அப்படி இருக்கும்போது எப்படி வந்து இது கூட ஒரு அமைச்சருக்கு தெரியாமல் இருந்திருக்குன்றதுதான் நாம் தமிழர் கட்சி எழுப்பின ஒரு கேள்வியாக இருந்துச்சு. அதன் அடிப்படையில் தான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வரைக்கும் கிட்டத்தட்ட இது திமுகவா பாஜகவான்னு தெரியறதுக்கு முன்னாடியே ரெண்டு பேருமே இது நாங்கள் தடுத்துறோம்னு எடுத்து வந்துட்டாங்க. ஏன்னா அப்படி பண்ணலாம் அப்படின்னாக்க இன்னும் இது நாம் தமிழர் கட்சியின் ஒரு அடுத்த கட்ட போராட்டமாக முன்னெடுக்கக்கூடும் அப்படிங்கிறதும் நமக்கு தெளிவாக தெரிய வருது. வெண்ணிலா,
இந்த பிரச்சனையில நாம் தமிழர் கட்சி வந்து குரல் கொடுத்துருக்காங்க.
இந்த மாதிரி வேற என்ன பிரச்சனைகளை குரல் கொடுத்துருக்காங்க?
கடந்த காலத்தில் பல போராட்டங்களை நாம் வந்து அடுக்கிக்கிட்டே போகலாம். அது நம்ம சமீபத்தில் இப்போ நம்ம பழைய போராட்டங்களுக்கு போகிறதுக்கு முன்னாடி இப்போ நேற்றைக்கு வந்த அறிக்கை ஒன்று கூட இதுக்கு சிறந்த உதாரணமாக இருக்கும். குறிப்பாக வடிகால் வாரியத்தில் பணியாற்றக்கூடிய பல்வேறு பணியாளர்களை பணி நிரந்தரம் செய்யணும் அப்படின்னு சொல்லி ஆளும் தரப்புக்கு ஒரு அறிக்கை விடுத்திருக்காங்க. இப்போ இந்த மாதிரியான ஒரு பணியாளர்களினுடைய ஒரு குரலாக, எளிய மக்களினுடைய குரலாக ஒலிக்கக்கூடிய ஒரே குரல் அது சீமான் அவருடைய குரலாக தான் இருக்கும். நம்ம குறிப்பாக எடுத்து பார்க்கணும் அப்படின்னா இப்போ வடிகால் பணிகள் எந்த அளவிற்கு வந்து முக்கியம் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். இப்போ மழை வந்தால் வந்து ஒரு இடத்துல வெள்ளம் தேங்கிரும், அந்த ஊரே வந்து இயல்பு நிலைக்கு திரும்ப முடியாத சூழல் வந்து ஏற்படும். அப்போ அதெல்லாம் வந்து சீராக வைக்கிறது இந்த வடிகால் வாரியத்தினுடைய ஒரு பணியாக இருக்கும். அப்போ இந்த மாதிரியான பணியாளர்களினுடைய சிக்கல்களையும் தெரிந்து அவர்களுக்காக குரல் கொடுக்கக்கூடிய நபராகத்தான் இப்போ சீமான் அவர்கள் இருந்திருக்காரு. இப்போ இந்த மாதிரியான மிகப்பெரிய போராட்டங்களை பிள்ளையார் சொல்லி போட்டு ஆரம்பிச்சு வைக்கிறது மட்டுமே கிடையாது, அன்றாடம் எளிய மக்களினுடைய குரலாக ஆளும் தரப்பிற்கு அறிக்கை மூலமாக அழுத்தம் கொடுக்கக்கூடிய விஷயத்தையும் நாம் தமிழர் கட்சி தொடர்ந்து பண்ணிட்டு வராங்க. அப்போ நீங்கள் இன்னொன்று கேட்டீங்க, வேற என்னென்ன பிரச்சனைகள் எல்லாம் இது மாதிரியே சீமான் அவர்கள் குரல் கொடுத்து தீர்வு கண்டிருக்காருன்னு சொல்லிட்டு கடந்த அதிமுக ஆட்சியில மிகப்பெரிய அளவிலான ஒரு மக்கள் பிரச்சனையாக இருந்தது 8 வழி சாலை திட்டம். அந்த 8 வழி சாலை திட்டம் கடைசியில நிறுத்தப்பட்டது நாம் தமிழர் கட்சியினர் போடப்பட்ட வழக்கினால் தான். கடைசியில் நீதிமன்றத்தில் தீர்ப்பு வரும்போது நாம் தமிழர் கட்சிக்காரங்க போட்ட வழக்கு தான் அங்கே வந்து தீர்ப்பாகவே ஆயிருச்சு, அந்த திட்டத்தை நிறுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ இயற்கை வளத்திற்கு ஒரு பிரச்சனை அப்படின்னாலோ இல்லை மாநிலம் சார்ந்த ஒரு பிரச்சனை அப்படின்னாலோ முதன் முதல்ல குரல் கொடுக்கக்கூடியது சீமான் அவர்களாக தான் இருக்கும். அந்த போராட்ட களத்துக்கும் முதன் முதல்ல போய் அதை ஊடக வெளிச்சத்துக்கு கொண்டு வர்றது, மக்கள்கிட்ட பேசு பொருளாக்குறதும் இவரினுடைய செயல்பாடாகத்தான் கடந்த காலத்தில் இருந்து வந்திருக்கிறது. அதற்கு இது ஒரு சிறந்த எடுத்துக்காட்டா நாம எடுத்துக்கலாம் வெண்ணிலா.
அப்ப ஏன் சீமான மீடியால காமிக்க மாட்டுறாங்க?
அது வந்து ஒரு நல்ல கேள்வி. அது நாம் தமிழர் கட்சியினருக்கும் இருக்கக்கூடிய ஒரு நீண்ட கால கேள்விதான். இப்போ இந்த பிரச்சனையை குறித்து அட்ரஸ் பண்ணும்போது ஒன்றும் இல்லை, இப்போ சட்டமன்றத்திலே இன்னைக்கு டங்ஸ்டன் சுரங்க பிரச்சனையை பற்றி பேசுகிறாங்க. ஆனால் இன்னைக்கு எதிர்கட்சியினர் கேள்வி கேட்குறாங்க, அதற்கு ஆளும் தரப்பினர் பதில் சொல்கிறாங்க. ஆனால் அந்த பிரச்சனையை ஆரம்பித்தது முத முதல்ல மக்களுடைய பேசுபொருளாக உருவாக்கியது சீமான் அவர்கள் அப்படிங்கும்போது சட்டமன்றத்தை சொல்லியிருக்கலாம். முத முதல்ல சீமான் அவர்கள் வந்து அறிக்கையை வெளியிட்டாங்க, அதன் தொடர்ச்சியாக அங்கே மக்கள் போராட்டம் இன்னும் வெகுண்டெழுந்ததுங்கிற மாதிரி அவர்கள் சொல்லியிருக்கலாம். ஆனால் அவர்கள் வந்து சொல்லலாம், சட்டமன்றத்தில் புறக்கணிக்கிறதுங்கிறது கூட வச்சுக்கலாம். அவர்கள் கட்சியினர் வந்து அவரவர்கள் வளர்ச்சியை தான் பார்ப்பாங்க. அதே நம்ம வந்து வெளியே ஒரு மக்கள் மத்தியில் பேசுபொருள் இருந்த பின்னாடியும் ஊடகங்கள் இதை வந்து திட்டமிட்டு சீமான் அவர்களே பெரிய அளவில் காட்ட மாட்டாங்க. அது வந்து கிட்டத்தட்ட பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஆளும் தரப்பு, குறிப்பாக நாம் தமிழர் கட்சியை பெரிய அளவுக்கு ப்ரொமோட் பண்ணிடக்கூடாது அப்படிங்கிறதுனாலயே ஊடகங்களை இவர்களுக்காக லிமிட் பண்ணியிருக்காங்களா அப்படிங்கிறது நமக்கு தெரியல. ஆனால் நாம் தமிழர் குறித்தான செய்திகள் ஊடகங்களில் வருவது மிக மிக குறைவு. சமூக வலைதளங்களில் நாம் தமிழர் கட்சியின் அவரவராக பதிவிடக்கூடிய செய்திகள் ரொம்ப அதிகமாக இருக்கும். அவரவர் அவங்களுடைய சமூக வலைதள பக்கங்களில் வரக்கூடிய தகவல்கள் அது குறித்தான அந்த பகிரக்கூடிய செய்திகள் அதிகமாக இருக்குமே தவிர சேட்டலைட் மீடியா அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஒரு மாஸ் மீடியா, ஒரு மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவில் சீமானுக்கான அந்த புகழ் வெளிச்சம் மிக மிக குறைவாக தான் இருக்கும். ஒரு சீமானுக்கு எதிரான செய்திகள் ஒன்று வெளியாச்சு அப்படின்னா அது அன்றைக்கு பரபரப்பாக பேசுபொருளாகும், அது அன்னைக்கு பலவராலும் பகிரப்படும்.
இந்த மாதிரியான செய்திகள் அங்கே வந்து பகிரப்படுவது மிகவும் குறைவாகத்தான் இருக்கு. அதற்கு இது ஒரு நல்ல நம்ம எடுத்துக்காட்டாக சொல்லலாம் வெண்ணிலா.
இந்த பிரச்சனையை குறித்து பாஜக எம்எல்ஏ வானதி என்ன சொல்லியிருக்காங்களாமே, என்ன சொல்லியிருக்காங்க?
பாஜக எம்எல்ஏ வானதி சீனிவாசன் அவர்கள் இந்த திட்டத்திற்கு பின்னாடி உள்ள திமுக பாஜக தொடர்பு அவர்களே வந்து வெட்ட வெளிச்சத்துக்கு கொண்டு வந்துட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். நம்ம ஆரம்பத்திலே சொல்லியிருந்தோம், திமுக அமைச்சர் வந்து இந்த மாதிரி இந்த இடத்துல கையகப்படுத்த விடமாட்டோம்னு சொல்லும் போதே ஒரு கேள்வி எழுந்துச்சு. அப்போ கையகப்படுத்தினதெல்லாம் மாநில அரசு அதிகாரிகள் தானே இருந்திருப்பாங்க, இதற்கே நீங்கள் பிஜேபி கை காட்டுறீங்கன்னு சொல்லிட்டு அதனுடைய சாராம்சமாக தான் வானதி சீனிவாசன் அவர்களும் ஒரு அறிக்கையில வந்து கேள்வி எழுப்பியிருக்காங்க. இத்தனை நாள் இது திமுகவுக்கு தெரியாமல் இருந்த மாதிரி நீங்கள் ஒரு நாடகம் போடுறீங்க பார்த்தீங்களா, அதை தான் என்னால் நம்பவே முடியல அப்படிங்கிற மாதிரி. ஏன்னா மத்திய அரசாங்கத்துக்கிட்ட ஒரு கோரிக்கை வைத்ததே இங்கே இருக்கக்கூடிய ஆளும் தரப்பு தான், திமுக அரசு தான். அப்படி இருக்கும் பொழுது இந்த திட்டத்திற்கான அனுமதி கொடுங்க, எங்களுடைய மாநிலத்தில் வந்து நீங்கள் டங்ஸ்டன் எடுத்துக்கோங்கன்னு சொல்லி மத்திய அரசாங்கத்துக்கு அழைப்பு விடுத்துட்டு மறுபடியும் வந்து பார்த்தீங்கன்னா திருப்பி நாங்கள் அமைக்க விட மாட்டோம்னு சொல்றது எந்த மாதிரியான ஒரு நாடக நிலைப்பாடு அப்படிங்கிறது வானதி அவர்களினுடைய ஒரு நல்ல ஒரு கேள்விதான். ஆனால் இந்த கேள்வியிலேயே ரெண்டு பேருக்குமே வந்து இப்போ சிக்கலாக இருக்கின்றது நமக்கு புரிய வருது. என்னதான் திமுக அரசுக்கு தெரிஞ்சே நடந்திருந்தாலும் இது பாஜக அரசு பண்றாங்க அப்படிங்கும்போது அந்த மக்களோட விளைநிலங்கள் பறிபோக போகுது, இது அந்த மண்ணிற்கும் கேடு அப்படிங்கிறது புரிய வருது. அப்போ பாஜக மேல ஏற்கனவே இங்கே ஒரு சிக்கல் இருக்கு. அப்போ திமுக அரசு இது தெரிஞ்சு அனுமதிச்சிருக்காங்க அப்படிங்கும்போது இதை திமுகவோ பாஜகவோ எதிர்ப்பதற்கு எந்த ஒரு தார்மீக உரிமையும் இல்லாமல் போயிடுறாங்க. இந்த இடத்துல தான் சீமான் அவர்கள் உள்ள வராங்க. தொடர்ச்சியா பிஜேபி திமுகவை களத்துல எதிர்க்கிறதுங்கிறத தாண்டி மக்கள் பிரச்சனைகளையும் இவர்கள் இருவருக்கும் இருக்கக்கூடிய அந்த ஒரு எதிர் நிலைப்பாட்டை சுட்டி காட்டியே சீமான் அவர்கள் களமாடுறாரு. குறிப்பா இதை வந்து பாஜக அரசு கொண்டு வந்தது தப்பு, திமுக அரசு அதை வந்து கண்டுகொள்ளாம விட்டது தப்பு, ரெண்டு பேர் மேலேயுமே தப்பு இருக்குன்னு சொல்லி கண்டிக்கக்கூடிய இடத்துல இங்க சீமான் அவர்கள் தான் இருக்காரு. அதனாலதான் நாம இந்த பிரச்சனை ஒரு தீர்வை நோக்கி நகர்வதற்கு காரணம் சீமான்னு சொல்றோம்.
அது எப்படி நீங்க உறுதியா சொல்றீங்க?
இப்போ சீமான் இல்லைன்னு நம்ம வச்சுப்போமே, இப்போ திமுகவும் பிஜேபியும் இருப்பாங்க. இந்த பிரச்சனை ஏற்கனவே இருக்குன்றது இந்த ரெண்டு பேரும் நல்லாவே தெரியும். ஆனா நான் வந்து இந்த திட்டத்தை கொண்டு வர்ற மாதிரி கொண்டு வர்றேன், நீங்க கண்டுக்காத மாதிரி இருந்துக்கோங்க, நாம திட்டத்தை ரொம்ப சுலபமாக நிறைவேற்றிடலாம் அப்படிங்கிறது அவர்களிடையே ஒரு டீலிங்காக இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். இதை கேட்கறதுக்கு யார் இருக்கா? திமுக அவர்களுடைய கூட்டணி தனியாக போயிடுவாங்க, பாஜக கூட தனியாக போயிடுவாங்க. இந்த திட்டம் குறித்து கடந்த அதிமுகவினுடைய எம்பிக்கள் ஏற்கனவே நாடாளுமன்றத்தில் ஆதரித்து வாக்களித்திருப்பதும் நம்ம கடந்த செய்திகளை பார்த்தோம். அப்படி இருக்கும்போது அதிமுக அமைதியாக இருப்பாங்க, திமுக கண்டுகொள்ளாமல் இருப்பாங்க, பாஜக திட்டத்தை ரொம்ப வேகமாக நிறைவேற்றி வருவாங்க. அப்போ கேட்குற இடத்துல இங்கே இருக்கக்கூடிய ஒரே கட்சியாக நாம் தமிழர் கட்சி தான் இருக்கிறாங்க அப்படிங்கிறதும் சீமான் அவர்களே அதை கேட்க முடியும். அவர் கேட்டனால தான் இந்த பிரச்சனை ஒரு தீர்வுக்கு வந்திருக்குது அப்படிங்கிறதுனால தான் நாம இந்த பிரச்சனையை எடுத்திருக்கக்கூடிய மத்திய மாநில அரசினுடைய முடிவுகள் சீமானுக்கு கிடைத்த வெற்றி அப்படின்னு நம்ம உறுதியாக சொல்றோம் வெண்ணிலா. இப்படியாக தான் இந்த டங்ஸ்டன் சுரங்கம் அமைக்கக்கூடிய அந்த திட்டத்திலிருந்து மத்திய மாநில அரசுகள் பின்வாங்கினாங்க. ஸோ இன்னைக்கு இந்த பிரச்சனையை பற்றி நம்ம ரொம்ப தெளிவாகவும் ஆழமாகவும் பார்த்துருக்கோம். இது போன்ற அரசியல் குறித்த காணொலிகள் பார்ப்பதற்கு arasial garudan சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மேலும் மற்றொரு தகவலோடு உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுகிறேன். நான் உங்கள் கூகுள்.
நான் உங்கள் வெண்ணிலா.